எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில தூசினால ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு இயற்கை நிவாரணத்தை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பெருகி வரும் வாகனங்கள், தொழிற்சாலைகளால காற்று நாள்தோறும் மாசுபட்டுட்டே வருதுங்க. இதனால சிலருக்கு எங்கு சென்றாலும் அலர்ஜியால தும்மல் தொடங்கி ஆஸ்துமா, சரும பிரச்சனை வர பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. இப்போ நாம இந்த அலர்ஜிக்கான நிவாரணத்தை தான் பார்க்க போறோம். வாழைப்பழம் மற்றும் பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாலே இந்த அலர்ஜியை தடுக்கலாமாங்க. நீங்க வாழைப்பழம் மற்றும் பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதால உங்க நுரையீரலும் பலப்படும். இதனால ஆஸ்துமா வராமலும் தடுக்குமா. இப்போ நாம பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில தூசியால வர அலர்ஜிக்கு தீர்வை பார்த்தோம். சீக்கிரமே இன்னொரு பயனுள்ள மருத்துவத்தோட உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் Facebook, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் ஸ்மார்ட் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.